ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. டைரக்டர் ஹரியோடைய டைரக்ஷன்ல விஷால் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ரத்தம் படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஓவர், it's rape அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சார்பாக விஷால் அவர்களுடைய போஸ்டா வந்து அவர் வந்து சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதை இப்போ விஷால் ஃபேன்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோனம் கபூர் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்டேஜ் ஸ்டைலில் மொனார்க் ட்ரெஸ்ல வந்துட்டு ட்ரெஸ் அப் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் பார்க்கறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோடைய டைரக்ஷன்ல ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் தலைவர் மற்றும் அவரோட சேர்ந்து முன்னாள் கிரிக்கெட் வீரர் கபில் தேவ் அவர்கள் நடித்திருக்கக்கூடிய படம் தான் லால் சலாம். அண்ட் இந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க கிரிக்கெட் மையமாக வச்சு எடுத்திருக்கக்கூடிய படம். இதுல வந்து கதாநாயகனா விஷ்ணு விஷால் அவர்கள் நடிச்சிருக்காங்க, விக்ராந்த் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் வந்து நடக்க போகுது. அதாவது January 26 Sri Sairam engineering காலேஜில். அண்ட் அந்த அப்டேட்டை படக்குழுவினர் சார்பாக போஸ்டாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய இசையமைப்பாளர் நம்மளுடைய ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள். அண்ட் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்குது. ஏன்னா மீதி இருக்கக்கூடிய எல்லா பாடலையும் கேட்கறதுக்காக ஏ.ஆர். ரஹ்மான் ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆலியா பட் இப்போ ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க வந்து வேர் பண்ணியிருந்த சாரி ஷிம்மர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஆஜ் ஆர்க் பேட்டர்னில் அவ்வளோ அழகான ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரியாக இருந்தது. அது அதே ஸ்டைலையும் அவங்க வந்து ட்ரேப் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க பண்ணியிருந்த ஃபோட்டோ ஷூட் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஆர்எஸ் பிரசன்னாவுடைய டைரக்ஷனில் ஆமீர் கான் அவர்கள் ஆஃப்டர் 2 இயர்ஸ் கம்பேக் கொடுக்க போகிற படம் தான் சித்தாரே ஜமீன் பர். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸாக வந்து நம்மளுடைய ஆமீர் கான் அவர்கள் நடிக்காமல் இருந்து நடிக்கக்கூடிய படம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து பிப்ரவரி 2 அன்னைக்கு ஆரம்பிக்க போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அமிர்தா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷராரா பேட்டர்ன் செட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
FAHAD FAASIL மற்றும் மன்சூர் அலிகான், ஆஷிஷ் வித்யார்த்தி இவங்களுடைய நடிப்பில் உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆவேஷம். அண்ட் இந்த திரைப்படத்தை ஜித்து மாதவன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கு. நபா நடேஷ் ஒரு கிராப் டாப் அண்ட் அதோட அவங்க மினி ட்ரௌசரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டைரக்டர் மணிரத்னம் மற்றும் உலக நாயகன் கமல்ஹாசன் அவங்களுடைய காம்போல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தக் லைஃப். அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு குட்டி வீடியோவோட சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. ரஜிஷா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லெனின் பேட்டர்ன் ட்ரெஸ், மிடி ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் ரொம்பவே கேஷுவலாக நேச்சுரல் லைட்டில் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா லக்ஷ்மியுடைய நடிப்பில் வெளி வந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் கட்டா குஸ்தி. அண்ட் இந்த திரைப்படத்தில் ஒரு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கான்செப்டில் எடுத்திருப்பாங்க. அண்ட் அந்த படம் வெற்றியை தொடர்ந்து இப்போ மறுபடியும் அந்த படத்தினுடைய டைரக்டர் செல்லாயாவோட சேர்ந்து விஷ்ணு விஷால் அவர்கள் படம் பண்ண போகிறேன் அப்படின்ற அப்டேட்டை அவருடைய சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்கிறாரு. அது இப்போ விஷ்ணு விஷால் ஃபேன்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தீபிகா படுகோன் அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவி ஃபைட்டர்னுடைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கும் போது அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக புலோவரில் கொடுத்துருந்த போசஸ்லாம் அவ்வளவு அழகாக இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
கொரடாலா சிவாவுடைய டைரக்ஷன்ல ஜூனியர் என்டிஆர், சைஃப் அலிகான் மற்றும் ஜான்வி கபூருடைய நடிப்பில் உருவாக்கிட்டு வந்த திரைப்படம் தான் தேவாரா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து சம்மர் வெக்கேஷன், அதாவது ஏப்ரல் 5 அன்னைக்கு ரிலீஸ் பண்றதா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து போஸ்ட்போண்ட் ஆயிருக்குன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஆனால் டேட் மட்டும் இன்ஃபார்ம் பண்ணலை. பிரியா வாரியர் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரொமான்ஸ்ன்ற பேட்டர்னில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த டிண்டட் மெட்டாலிக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அவ்வளவு ஆசமாக இருந்தது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். விஜய் நம்பியாருடைய டைரக்ஷனில் அர்ஜுன் தாஸ் மற்றும் காளிதாஸ் அவங்களுடைய நடிப்பில் உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் போர். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் ரிவீல் பண்ணியிருக்கிறாரு. அது இப்போ செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஈஷா ரெபா ஹாஃப் ஷோல்டர் பேட்டர்னில் அவங்க வந்து ஃப்ளாரல் பிரிண்டட் மினி ட்ரெஸ்ஸில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் ரொம்ப கேஷுவலாக அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பியூட்டிஃபுல்லான கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ரஞ்சித் மணிகண்டனுடைய டைரக்ஷன்ல சசிகுமார் மற்றும் டைரக்டர் கஸ்தூரி ராஜா அவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் எவிடன்ஸ். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு it's over it's rape அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்கிறாங்க. ராஷ்மி கௌதம் ரொம்பவே ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு ராயல் கலர் சொல்லக்கூடிய லாவெண்டரில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செமெட்ரிக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஷராரா வேர் பண்ணிட்டு அது அவங்க எடுத்திருந்த ஃபோட்டோ ஷூட் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோஸ் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ஜேன் பால் லாலுடைய டைரக்ஷன்ல டொவினோ தாமஸுடைய நடிப்புல உருவாக்கிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நடிகர் திலகம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டைட்டிலை வந்து மாத்திருக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா, நடிகர் திலகம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே டக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியது சிவாஜி கணேசன் அவர்கள் தான். ஸோ அவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம சொல்ற மாதிரி ஆயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக இப்போ படத்துக்கு வந்து நடிகர் அப்படின்ற டைட்டிலை மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஸ்ரேயா கோஷல் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சில்க் சாட்டன் மெட்டீரியல் இருக்கக்கூடிய பிரிட்டி பியூட்டிஃபுல்லான இந்த சீசனுக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஃபேஷனபிளான வேர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.